Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்கள் வழிகளை கடந்து தான் ஒவ்வொருவரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். நிச்சயம் நம்ம வாழ்வோம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கு யாருடைய நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரோடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான். சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூல இன்னைக்கு யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்வின் பெரியசாமி. அஸ்வின் பெரியசாமி அவர்களை அவங்களோட குடும்பத்தார் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றாங்க. அவர் இறந்தது எப்படி, எதற்காக அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியவே இல்லை. மர்மமான முறையில இறந்திருக்க அவருடைய மர்மங்கள் என்ன, அவருடைய இறப்புக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறாங்க. நிறைய மர்மங்கள் கொண்ட அவருடைய இறப்புல என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும், யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு அல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. நம்ம வாழ்வு ஒரு முறைதான், அதை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போலாம். எந்த இடத்துலையும் தவறான முடிவு எடுத்து நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக தவறான விஷயமா அமையும்னு சொல்லிட்டு இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். அஸ்வின் பெரியசாமி அவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கறத பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க. பொதுவாகவே சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ நீங்க விரும்ப மாட்டீங்க, ஆனா ஏன் போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பீங்க. விரும்பாத ஒரு விஷயத்தை போடுங்க அப்படின்னு சொல்வீங்க. நீங்களே விரும்பவும் மாட்டீங்க, நீங்களே போடுங்கன்னு சொல்லுவீங்க. அதனால இந்த ஒரு நிகழ்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நீங்க பாமர மக்களுக்கும் ஆதரவு தெரிவிப்பது உண்மையாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு வியூஸ் பிச்சுட்டு போகணும், லைக் பிச்சுட்டு போகணும். அப்பதான் கண்டிப்பா அடுத்த வீடியோல நம்ம சப்ஸ்கிரைபர் வீடியோஸை தொடர்ந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுகளை போலாம். ஹாய் வணக்கம், வாங்க உள்ள போலாம். ஹாய் வணக்கம் அஸ்வின் பெரியசாமி. ஹாய் வணக்கம் அஸ்வின் பெரியசாமி. அஸ்வின் பெரியசாமி, உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? அஸ்வின் பெரியசாமி, உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு? இப்போ எந்த இடத்துல பயணிச்சிட்டு இருக்கு அஸ்வின் பெரியசாமி? உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல இப்ப இருக்கு? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்துச்சு? உங்களுடைய இறப்புக்கான காரணம் என்ன? உண்மையிலேயே இறப்பு அப்படின்னு நீங்க தேடி போனீங்களா? உங்களுடைய இறப்புக்கு யார் முழு காரணம்? உங்களுடைய இறப்புக்கு யார் முழு காரணம்? உங்களுடைய இறப்புல என்ன நடந்துச்சு? உங்களுடைய இறப்புக்கு யார் முழு காரணம்? இது நீங்களா எடுத்த முடிவா இல்ல விபரீதத்துல நடந்த முடிவா? நீங்களா எடுத்த முடிவா? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்துச்சு? இந்த முடிவை நீங்களா தேடி போனீங்களா? அஸ்வின் பெரியசாமி, இந்த ஒரு நிகழ்வை நீங்களா தேடி போனீங்களா?
ஆத்ம உலகத்துல யுக்தன் துலானிய பாத்தீங்களா? யுக்தன் துலானி இருப்பது உண்மையா? ஆத்ம உலகத்தில் யுக்தன் உங்கள் பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, உங்க பெற்றோர்கள் மனநிலை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு, அவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயத்த அவங்களுக்கு முன்வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அஸ்வின் பெரியசாமி? நீங்க அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் அஸ்வின்? ஆத்ம உலகத்தில் உங்கள் குலதெய்வத்தை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? ஆத்ம உலகத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் குலதெய்வத்தை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா அஸ்வின் பெரியசாமி? உங்களுடைய குலதெய்வத்தை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? நீங்க பேசுங்க அஸ்வின் பெரியசாமி. உங்களுடைய குலதெய்வத்தை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா அஸ்வின் பெரியசாமி? உங்களுடைய ஆத்ம உலகத்தில் உங்களுக்கு கழுகு நிலை இருக்கா? ஆத்ம உலகத்தில் நீங்க இருக்கும் இடத்தில் கழுகு நிலை இருக்கா? ஆத்ம உலகத்தில் நீங்கள் பயணிக்கும் இடத்தில் கழுகு நிலை இருப்பது உண்மையா? கழுகு நிலை உங்கள் இடத்தில் பயணிப்பது உண்மையா? ஆத்ம உலகத்தில் கழுகுடைய வேலை என்ன? ஆத்ம உலகத்தில் கழுகுடைய வேலை என்ன? கழுகுடைய பயணம் அங்கே எப்படி இருக்கு? கழுகை பற்றி விரிவா சொல்லுங்க. ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த கழுகை பற்றி விரிவா சொல்ல முடியுமா? ஆத்ம உலகத்தில் காட்சியளிக்கக்கூடிய ஜோதி வடிவ கடவுள் யார்? ஆத்ம உலகத்தில் காட்சியளிக்கக்கூடிய அந்த நீங்க உங்க வீட்ல இருக்கீங்களா? உங்க வீட்ல இருக்கிறவங்கள பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்க உங்க வீட்ல இருக்கவங்க உங்களுடைய குடும்பத்தார்ல யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க? என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க? என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க? உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க? யார்கிட்ட சொல்ல ஆசைப்படுவீங்க? உங்களுடைய எதிரி என்றால் யார்? எந்த எதிரியால் உங்கள் உயிர் பறிபோனது? இவர்தான் என்னுடைய இறப்புக்கு காரணம், இவரால மட்டும்தான் இந்த ஒரு விஷயம் நிகழ்ந்தது, இவரை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த நபர் யார்? அந்த நபர் யார்? அந்த நபர் யார்? ஆத்ம உலகத்தில் உங்கள் தாத்தாவின் ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் தாத்தா உங்களிடம் சொன்ன வார்த்தை என்ன? உங்களை பார்த்தவுடன் உங்கள் தாத்தா உங்களிடம் பகிர்ந்து கொண்ட வார்த்தை என்ன? உங்க தாத்தா உங்களை பார்த்த உடனே உங்ககிட்ட சொன்ன விஷயம் என்ன? ஆத்மாக்கள் ஒருவருக்கொருவர் எந்த மொழியில பேசிப்பாங்க? எப்படி பேசிப்பாங்க? ஆத்மாக்கள் ஒருவருக்கொருவர் எப்படி பேசிக் கொள்வார்கள்? அவர்களுக்கு அந்த மொழி வேறு மொழி இருக்குமா? இல்ல மண்ணில் வாழ்ந்த மொழியிலேயே பேசுவாங்களா? எப்படி பேசுவாங்க? உடல் இல்லாத அவங்க உடல் இல்லாத ஆத்மா
Soy.
ஆத்ம உலகத்தில் ஜோதி வடிவில் காட்சி அளிக்கக்கூடிய கடவுளை எப்ப சந்திக்க முடியும்? எப்ப ஆத்ம உலகத்துல ஜோதி வடிவில காட்சி அளிப்பார்? தினமும் காட்சி அளிப்பாரா? இல்லை வாரம் ஒரு முறையா? இல்லை வருடம் ஒரு முறையா? எப்ப காட்சி அளிப்பார்? இறப்பு வரமா சாபமா? இறப்பு வரமா சாபமா? மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பம் அதுதான். இறப்பு என்பது வரமா சாபமா? நீங்கள் மீண்டும் பிறப்பெடுத்தால் எங்க பிறப்பெடுக்கணும், எந்த இடத்துல பிறப்பெடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? யாருக்கு பிள்ளையா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க ஆத்மாக்கள் அங்க இருக்காங்களா? அரசர்களாகவோ இல்ல வந்து வரலாற்றுல இடம்பெற்ற பெரும் கலைஞர்களாகட்டும் அங்க இருக்காங்களா? ஆத்ம உலகத்துல அவங்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் இருக்கா? அவங்களுடைய முற்பிறவி ஆத்மாக்களுக்கெல்லாம் தனி ஆத்ம உலகம் இருக்கா? இல்ல முற்பிறவி ஆத்மாவும் இப்பிறவி ஆத்மாவும் ஒரே இடத்துல இருப்பாங்களா? இல்ல தனித்தனி இடம் இருக்கா? முற்பிறவிக்கு தனி மோட்சம் இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம். ஓகே, யுக்தன் துலானி அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்? யுக்தன் துலானி அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்? எந்த மாதிரி உருவத்துல அவங்க இருப்பாங்க? அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்? யுக்தன் துலானி அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும்? அவங்களுடைய தோற்றத்தின் அழகு எப்படி இருக்கும்?
யுக்தன் துலானியை அழைத்தா பேசுவாங்களா? யுக்தன் துலானியை அழைத்தால் பேசுவாங்களா? யுக்தன் துலானி உண்மையிலே பேசுவாங்களா? யுக்தன் துலானியின் வேலை என்ன? ஆத்ம உலகத்துல அவங்களுடைய வேலை என்ன? அவங்களுடைய பணி என்ன? அவங்களுடைய அனுமதி பெற்று தான் நீங்க எல்லாம் பேச முடியுமா? அவங்களுடைய அனுமதி பெற்று தான் நீங்க உங்க குடும்பத்தை பார்க்க முடியுமா? அங்க இருக்கக்கூடிய இச்சாதாரி நாகம் எப்ப உருமாறி பூமிக்கு வரும்? இச்சாதாரி நாகம் அங்கேதான் இருக்குமா, இல்ல பூமிக்கு வருமா? அது வரக்கூடிய நாட்கள் என்ன? பூமியில அது பயணிக்கக்கூடிய நாட்கள் என்ன? எந்த மாதிரி பூமியில பயணிக்கும்? அவங்கள பூமிக்கு அனுப்புறது யாரு? ஓகே, நன்றி அஸ்வின் பெரியசாமி. உங்க குடும்பத்தார் நிம்மதி பெறட்டும், உங்க குடும்பத்தார் அமைதி பெறட்டும், மீண்டும் உங்க குடும்பத்துல நீங்க பிறப்பெடுக்கணும்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூக்கு நாங்க ஆதரவு தருவோம், நிச்சயம் தருவோம். எங்களுக்கு பாமர மக்கள் வீடியோஸ் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றது உண்மையாக இருந்தால், நீங்க உண்மையிலேயே சப்ஸ்கிரைபருக்கு ஆதரவு கொடுக்கறது உண்மையா இருந்தா, நீங்க கேட்ட கேள்வி உண்மையாக இருந்திருந்தால் கண்டிப்பா இந்த வீடியோ பல வியூஸ்கள் போகணும் அப்படின்னு நான் சொல்றேன். கண்டிப்பா இந்த வீடியோஸ் வியூஸ் நிறைய போச்சுன்னா தொடர்ந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் நம்ப வைப்பதற்கோ எடுக்கப்பட்ட வீடியோ இல்லை, இல்லை, இல்லை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.